ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் நல்லா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி. சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்குமே குல தெய்வ தோஷத்தை தரக்கூடியவராக இருப்பாருன்னு சொல்லலாம். அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பயுமே இந்த குலதெய்வ வழிபாடுல தடங்கிறது இருக்குங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம்னா என்னானே தெரியாமல் இருக்கக்கூடியவங்களாம் இருப்பீங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் வழிபாடு செஞ்சாலுமே ஒரு சிலருக்கு எல்லாமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாதான் எனக்கு பிரச்சனையே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. குலதெய்வங்களுக்கு போனாதான் என் வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பீங்க. பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் இந்த விஷயத்தை உணர்ந்தது நல்லது தான். சரியோ தப்போ உங்க குலதெய்வ கோவிலில் நீங்க வழிபாடு செய்யறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. ரிஷபராசிக்கு பொறுத்த வரைக்குமே காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த குலதெய்வ தோஷத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கிறது பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். அப்படி பார்க்குறப்ப கண்டிப்பாக நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி தந்தை இல்லைன்னா உங்கள் பரம்பரையில் இருக்கக்கூடியவங்க உண்மையான குலதெய்வத்தை வணங்காமல் விட்டுருப்பாங்க. இல்லைன்னா சில காலம் மட்டும் உண்மையான குலதெய்வ கோவிலுக்கு போகிறது பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி எல்லாமே தவிர்த்திருப்பாங்க. இதனால குலதெய்வ வழக்கங்கிறது விடுபட்டிருக்கும். அதனால ஜாதகத்துல தோஷங்கிறது இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் உங்கள் குலதெய்வ தோஷம் இருக்குதா இல்லையான்னு பார்த்துக்கிறது நல்லது தான். இல்லைன்னா வீட்டில் என்னதான் நீங்கள் காசு பணம் சம்பாரிச்சு கொடுத்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணரக்கூடியவங்க இருப்பீங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்தால் வேற வழியில செலவாக போகும். இல்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போகிறது, குடும்பத்தில் ஏதாவது ஓயாத சண்டை சச்சரவு, சொந்த பந்த வகையில் நல்ல நிலைமைங்கிறது இருக்காது. இயல்பாகவே ரிஷபராசிக்காரங்க வைராக்கியமானவங்க தான். யாருக்கிட்டையும் எந்த சூழ்நிலையும் கையேந்து நிற்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. தன்னுடைய சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரணும்னு நினைப்பீங்க. ஆனாலுமே ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்காது. யாருடைய கையை எதிர்பார்த்து நிற்காத பட்சத்துலேயும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த நேரம் மறக்காம குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிகளை நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவிலில் சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்ச பின்னாடி ஒரு கைப்பிடி அளவு மண்ணை நீங்க எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் குலதெய்வம்னா என்ன? நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். குலதெய்வத்தோட அருமைங்கிறது பெரும்பாலும் நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஒரு மாதம் போகாது விட்டாலுமே வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்படுறது, கனவு மூலமா காட்டி தர்றது, உங்க குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது இது மூலமாக தெரிஞ்சிருக்கலாம். பெரும்பாலும் எவன் கூட ஒருத்தருடைய உயிரை பறிக்கணும்னா குலதெய்வத்தோட அனுமதி பெற்று தான் பறிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. இது பெரும்பாலும் புராணங்கள் வழியும் சொல்லக்கூடிய விஷயம் மட்டும் இல்லாம அந்த காலத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். குலதெய்வங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா தாங்க. அந்த புனித ஆத்மா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஆத்மா எது? நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க யாரு? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி பாக்குறப்ப நீங்க எத்தனை தெய்வ வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்க குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்ய பாருங்க. நீங்க எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, உங்களால் வேலை காரணமா கூட இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கூட ஒரு முறை இந்த நேரம் உங்க குலதெய்வ கோவில வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். புண்ணியம் கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க குலதெய்வ கோவிலுக்கு ஓடிவாங்க. உங்க குலதெய்வ கோவிலை இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க.
நிச்சயம் நல்ல பலன் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லை, இந்த நேரம் ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல வழிபடக்கூடிய மற்றும் தெய்வ வழிபாடுகள் எல்லாமே என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, பெரும்பாலும் நட்சத்திர ரீதியாகவுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. கிருத்திகை ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்குமே இந்த ரிஷப ராசிக்குரியவங்களா இருக்கிறாங்க. உங்களுக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்கிறது நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப நிறைய பேருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மனசுல தோணக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தான் அன்பு செலுத்துறோம், வாழ்க்கை துணையும் நம்ம மேல அன்பாக தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே என்ன ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது, வனவாசம் வாழக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த நேரம் நான் இருக்கிறேன்னு புலம்பக்கூடியவங்க அதிகம்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கையே வேணாம், எங்கேயாவது சன்னியாசம் போடலாம்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் இருப்பீங்க. ஏன்னா அப்படி ஒரு பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே பொறுத்த வரைக்குமே உடம்பு தாங்க வேற வேற, ஆனா ஈருடல் ஓர் ஒரு மாதிரி தான் இருப்பீங்க. ஆனா என்ன காரணமே தெரியாது, தேவையில்லாத சண்டை சச்சரவுங்கிறது இருந்துரும். பழைய விஷயங்களை பேசி பேசி நீங்களாவே குடும்பத்துக்குள்ள சண்டையை ஏற்படுத்திக்குவீங்க. ஒன்று நீங்க ஒத்துமையா இருந்தா சொந்த பந்த வகையில கொஞ்சம் பாதிப்பு கொடுத்து அதனால சண்டை போடக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். இல்லைன்னா குழந்தைகளால கொஞ்சம் சண்டை போடக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனா ஏதாவது ஒரு வகையில குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதியை தொலைச்சு நின்று இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல நிம்மதிங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. என்ன ஒண்ணு, இந்த நெருங்கின உறவுக்காரங்க வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஒற்றுமை அவங்களால குறையக்கூடிய வாய்ப்பு, மன நிம்மதி பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார் எதை சொன்னாலும் மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். அது வீட்டுல இருக்கக்கூடியவங்ககிட்டயும் நீங்க கோபத்தை காட்ட வேண்டாம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை கொடுக்குங்க. அதனால உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. கொஞ்சம் சரும சம்பந்தப்பட்ட பாதையும் உபாதையும் இந்த நேரம் கொடுக்கும். உடலை நீரேற்றம் வச்சுக்கிட்டாலே இந்த இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. அதனால கொஞ்சம் நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. குடும்ப பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெருசா இல்லைனாலுமே இந்த கடன் பிரச்சனை தாங்க. பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், நீங்க உங்களுக்காக கடன் பட்டதை விட மற்றவங்களுக்காக கடன் பட்டது தான் அதிகமா இருக்கும். சொந்த பந்தத்துக்காக, தாய் தகப்பனுக்காக, சகோதரர்களுக்காக கொஞ்சம் சுற்ற எல்லாருமே வேணும்னு நினைச்சு இந்த நேரத்துல கொஞ்சம் கடன் பட்டிருப்பீங்க. அந்த வகையில அந்த பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது.
என்ன ஒன்று, நெருங்கின உறவுக்கார வகையில் இந்த நேரம் விரோதம் வளரும். எக்காரணத்தை கொண்டும் நெருக்கமானவங்க தானே இந்த சொந்த பந்த வகையில் மட்டும் கடனை வாங்கிறாதீங்க. அது எதிர்காலத்தை பாதிப்படைய வச்சிரும். நீங்கள் இயல்பாகவே அப்போ அப்படிப்பட்ட நபர் கிடையாது. அதாவது கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்காததான். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது கொஞ்சம் அமைஞ்சிருக்கும். அதனால இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருங்க. பழைய கடன் பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கும். அதனால மேற்கொண்டும் கடன் வாங்குறது வேண்டாம். போதாக்குறைக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உங்களுக்கு இந்த சொந்த பந்த வகையில் நெருக்கடி தரக்கூடிய அமைப்பு தாங்க. அதனால தான் சொந்த பந்த வகையில் இந்த கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். வேலைன்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானத்தில் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கிறாரு, கூடவே ராகு இருக்கிறாரு. வேலை பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நேரம் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு தாங்க. முன்னாடி விட இதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் மறுபடியும் வேலையில் பிரச்சனை தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை நல்லபடியாக செய்வீங்க, உழைப்பு நல்லபடியாக கொடுப்பீங்க. ஆனால் சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களை இந்த நேரம் சும்மா விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வாய் வார்த்தை கிளற ஆரம்பிப்பாங்க, மனஸ்தாபத்தை உருவாக்குவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. செய்கிற வேலைக்கு பாராட்டு கிடைக்கணும்னாலும் பரவாயில்ல, குத்தம் குறை சொல்லாமல் இருந்துட்டாலே போதும்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. ஆனால் அந்த குற்றம் குறைங்கிறது சொல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நிறைய பேர் யோசிப்பீங்க, வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமான்னு ஒரு வெறுப்போடு இருப்பீங்க. ஆனால் அவசரப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக மாறும். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் இந்த விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். யாருக்கிட்டையும் அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் சரி, கவனமாக இருங்க. செய்யாத தப்புக்கு பழியை போட்டுருவாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனுசரித்து போனால் போதும், சிறப்பாக இருக்குதுங்க வேலையை பொறுத்த வரைக்குமே. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் வகையில் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. அவசர முடிவுங்கிறது இப்போதைக்கு வேண்டாம். எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த வேலையில கவனம் கொடுங்க. தினசரி வேலை செய்யக்கூடிய விஷயத்துல கூட கொஞ்சம் நீங்கள் அதில் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த இள வயசுக்காரங்க எல்லாமே வேலை தேடக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். ஆனால் இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி நீங்கள் இந்த நேரம் வேலையை ஒப்படைக்கிறத விட, ஒரு பணத்தை ஒப்படைக்கிறத விட நீங்களாவே முயற்சி செய்ய பாருங்க. ஏன்னா இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஏமாந்துருவீங்க. ஜோதிட ரீதியாக பார்க்குறப்ப இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். தொழில் வியாபாரம்னு வர்றப்ப இந்த நேரம் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். என்ன நேரத்தில் எந்த பொருள் எந்த விலைக்கு விற்குதுன்னு உங்களால் கணிக்க முடியாது. அதனால சந்தை நிலவரத்தை நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். மொத்த வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தினசரி நடவடிக்கைகளை கவனிச்சுட்டு வர பாருங்க, கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். இந்த தருணத்தை பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு சிறப்பு தாங்க. பழைய கடன் இல்லாமல் அடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்குது. நிதி நிலைமை இழந்ததை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் அமைப்பு, வியாபார அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது கொடுக்காது. முன்னையோட இந்த நேரம் சிறப்பு தான். என்ன வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நெருக்கடி கொடுக்கும், மனஸ்தாபத்தை உருவாக்குவாங்க. கொஞ்சம் அதில் மட்டும் கவனமா இருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. பெருசாக வாய்ப்பு வராது. ஆனால் வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க, நிச்சயமாக கிடைக்கும்.
அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசி அதிபதி சுக்கிரன் ஆதிக்கத்துல இருக்கிறாருங்க. சுக்கிரன் மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கிறதால பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். என்ன ஒண்ணு மறைமுகமாக எதிர்ப்புங்கிறது இருக்கும், அதிருப்தி தெரிவிப்பாங்க. அதனால கவனமா இருங்க. தொடர்ந்து உங்க உங்களுடைய பேச்சை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் புறக்கணிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பேச்சை குறைச்சிக்குங்க. இந்த நேரம் பேச்சை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கும் அற்புதம் தாங்க. என்ன ஒன்று நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்த சுட்டித்தனத்தெல்லாம் இந்த நேரம் காட்டக்கூடாது. படிப்புல கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு படிக்க பாருங்க, நல்ல மாற்றம் தான். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான பலன் தான். விளைச்சல் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பண வருமானம் பெருசாக இல்லைனாலுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. பழைய கடனை அடைச்சிட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கால்நடை வா கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் தான். புதுசாக கால்நடை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனக்கவலை உங்களுக்கு அதிகங்க. நிம்மதி ஒன்று இருந்துட்டா போதும், எதை வேணாலும் சாதிச்சுக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நிம்மதி இழந்து நிற்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப நிர்வாகத்துல ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய நேரம் தான். திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி இந்த நேரத்துல கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு சுகப்பிரசவம் நடக்கக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நீங்க யார்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான்.